அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கு. அகண்ட பாரத் பாரதத்தின் ஒரு பகுதி வயநாடு. சங்கிகளின் பார்வையில் பார்த்தாலும் அதுதான். வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிறது இன்னல்கள். நைட்டு படுத்து தூங்கினவன் காலையில செத்துட்டான். அவன் குடும்பத்தோட குடும்ப குடும்பமா கொத்து கொத்தா. நம்ம பார்வையிலலாம் நாய் பூனைக்குட்டிலாம் செத்து போகுது இல்லையா? அது செத்து போகும்போதும் வலி வேதனையா இருக்கு. அப்போ மனித உயிர்கள் சாகும்போது நம்ம எவ்வளோ வலி வேதனையோட அதை பார்ப்போம். ஆனால் சங்கி டேஷ் மகன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இது சமூக வலைதளம்னு பார்க்குறோம். இல்லைன்னா அதில் அவனுங்களை அசிங்கமாக கேட்கலாம். எதுக்காக இவ்வளோ நாளாக அவங்களை அசிங்கமாக நினைச்சிட்டு இருக்கோம்? அசிங்கத்தின் பிறப்பிடமாக, அவமானத்தின் அடையாளமாக பாஜகவை சேர்ந்த அயோக்கியர்களை எதற்காக பார்க்குறோன்னா, ஒருத்த சொல்கிறான், காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு வின் பண்ண வச்சிங்கல்ல, செத்து மடிங்கடான்றான் ஃபேஸ்புக் பதிவில். டேய் புறம்போக்கு நாய, நீயும் உன் தாய் தந்தைகள் யாருமே குடும்பத்தோட செத்தீங்கன்னா கூட அந்த அளவு வீட்டுக்கு வந்து மாலை போட்டு வரக்கூடிய மனது படைத்தவர்கள்டா. ஆனால் அந்த வயநாட்டில் இறந்த மக்களை ஒரு ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றான், குட்டி பாகிஸ்தான் செத்து போச்சு, சூப்பர், புதிய இந்தியா பிறக்குன்றான். நீங்க பார்த்த புதிய இந்தியா தானாடா? ஒண்ணுமே புரியலங்க. இந்த சங்கிகளுக்கு மனுஷனுக்கு மண்டையில மூளைக்கு பதிலாக சாணியை வச்சிருக்கானா ஆண்டவன் தெரியல. எவ்வளவு கீழ்த்தரமான ஈன பிறவிகளா இருப்பானுங்க இவனுங்கெல்லாம். இவனுங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலா இல்லை என்னதான் பண்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. மூளை வளர்ச்சி குன்றியவர்களா? பாஜகவின் அலுவலகத்துல மூளை வளர்ச்சி குன்றிய மங்கி சங்கிகள்னு போட்டுடணுமா? என்னங்கடா நடக்குதுங்க நாட்டில்? ஒரு துயரமான சம்பவம். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் எத்தனை குடும்பங்களை காணோம், கண்டுபிடிக்க முடியல. எத்தனை பேர் இறந்தாங்கன்ற கணக்கு வழக்கு தெரியல. நிச்சயமா சொல்றோம், பத்திரிகையில செய்திகள்ல நூறு நூத்தி இருபத்தஞ்சுன்னு வரும்போதே சொல்லிட்டு ஆயிரத்தை தாண்டுமோன்னு பயம் இருக்கு, அச்சம் இருக்குன்ட்டு. ஒவ்வொரு மனித உயிர்களடா, மனுஷ ஜென்மங்களாடா நீங்களாம், மனுஷனாடா நீங்களாம். உங்க அம்மா அப்பாலாம் உங்களை நல்லாவே வளர்க்கலையாடா? ஏன் ஒட்டு மொத்தமா உங்க எல்லாரையுமே ஈனப்பிறவிகளா வளர்த்துட்டாங்களா தெரியலையேடா சுத்தமா. பாஜக இருங்கடா, அது ஒரு கட்சிடா, இருந்துட்டு போ தொலைங்கடா. அதுக்குன்னு அதுல விதைக்க விஷத்தை மட்டும்தான் விதைக்கிறாங்களாடா உங்க தலைவர்கள் உங்களுக்கு? ஆனா எங்க தலைவர் அன்பதாண்டா விதைக்கிறாரு. என்ன ஒரு அசிங்கத்தின் பிறப்பிடமா இருக்கீங்க நீங்க. அவமானத்தின் அடையாளம்னா அது பாஜகவினர்னு சொல்லலாம். ஒரு என்ன ஒரு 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 வயநாடுன்ற ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட நாலஞ்சு கிராமங்கள், நிறைய பகுதிகள் அதை அடிச்சுட்டு போகும்போதெல்லாம் பார்க்கும்போது வேதனையா இருக்குடா. அந்த வேதனைலாம் மனுஷன் தான்டா நீங்களும். உங்களுக்கும் ரெண்டு கண்ணு, மூக்கு, காது, இதயம்னு சொல்லிட்டு ஆண்டவனை படைச்சிருக்கானா, இல்லை அதை இதயத்தை கல்லுல படைச்சிட்டானா கர்மம் தெரியலையேடா.
எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? இன்னொருத்தன் போடுறான், ராகுல் காந்தி தொகுதி, ராகுல் காந்தி இருந்த தொகுதியில் மக்கள் அழிஞ்சு சாவட்டும். டேய், நாளைக்கு உன் குழந்தைக்கு உன் குடும்பத்துக்கு எதனா ஆச்சுன்னா கூட நாங்கள் வருத்தப்படுவோம்டா. பிஞ்சு குழந்தைகள் செத்து போகுதுடா. இதெல்லாம் பார்த்துட்டு வேதனை அடையாம பார்த்து ஏண்டா உங்கள் தலைவன் அப்படிதான்டா இருக்காரு. உங்கள் தலைவன் மணிப்பூரில் நடந்த கலவரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் போய் சேரலடா. அங்கே மணிப்பூருக்கு போய் பார்க்கலடா, மணிப்பூர் மக்களை சந்திக்கலடா. தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேணா ஒழிஞ்சு போனார் தவிர மற்ற விஷயங்களுக்கு போகல. ராகுல் காந்தி இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு, இங்கே வானிலை சரியா இல்லை, நீங்கள் போகிறது சரியா இருக்காது, ஆபத்தாக இருக்கும்னு சொன்னபோது கூட அங்கே வந்து நிற்கிறார். அவர் தான்டா மனுஷன், அவர் தான்டா தலைவன். நீங்களாம் வந்து இதையே நீ இவ்வளோ வேடிக்கையாக பார்க்கக்கூடியவன். அங்கே காசால தினம் தினம் நூறு இரநூறு குழந்தைகளை, பெண்களை எல்லாரையும் கொலை செய்கிறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க கூட்டம் தான்டா நீங்களாம். ம் எனக்கு ஒரு விஷயம் புரியல. வயநாட்டில் இயற்கை பேரழிவில் செத்துக்கிட்டு இருக்கான், குடும்ப குடும்பமாக காணாமல் போயிருக்கான். உனக்கு இதில் என்ன சந்தோஷம்டா கிடைச்சிது? என்ன சந்தோஷம் கிடைச்சிது? உங்களெல்லாம் கடவுள் நல்ல புத்தியை கொடுக்கணும் தான் இப்பவும் வேண்டுறேன். உன்னெல்லாம் அழிச்சிடணும், நீ தரையோட தரையாக போயிடணும், மண்ணோட மண்ணாக போயிடணும்லாம் ஒன்றை நினைக்கல. ஏன்னா என்னை வளர்த்த வளர்ப்பு அதை மாதிரி, உன்னை வளர்த்த வளர்ப்பு அந்த மாதிரி. அதனால் அடுத்தவனின் அழிவில் நீ வந்து ஆதாயம் தேடுற. அடுத்தவன் அழிஞ்சானா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஜென்மம் உன்னுடைய ஜென்மம், கேடுகட்ட ஜென்மம், ஈன ஜென்மம், ஈன பிறவி. ஆனால் அடுத்தவர்கள் நமக்கு தவறு செய்தவர்கள் கூட, நமக்கு பாவம் செய்தவர்கள் கூட, நமக்கு எதிராக நின்றவர்கள் கூட நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கக்கூடிய எண்ணம் படைத்தவர்கள் தான் நாங்கள். வேதனையில் எல் எனக்கெல்லாம் கண்ணீர் வராத நேரங்கள் இல்லை, அதை நினச்சி கலங்காத காலங்கள் இல்லை. வயநாட்டுக்கு சீரமைப்பு பணிக்காக போக போகிறோம். ஆனால் அதுலேருந்து ஒரு சந்தோஷத்தை பார்க்குறல்ல, நல்லா பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்குடா. தயவுசெய்து இந்த மாதிரி கேடுகட்ட கீழ்த்தரமான புத்திகளோட தயவு செய்து வாழ்க்கை வாழாதீங்க. இதெல்லாம் வந்து மனிதநேயம், மனித மாண்பு, இதெல்லாம் உங்களுக்கு என்னடா தெரிய போகுது? தெரியாது. ஏன்னா நீங்கள் வளர்ந்த விதம் அப்படி. நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஊட்டப்படக்கூடியது விஷம், உணவு அல்ல. உணவை உண்டீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஆனால் ஊட்டுறதெல்லாம் விஷமாக இருக்குது. உங்கள் பயிற்சி பட்டறையில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? எல்லாம் செத்து போனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா? டேய் அசிங்க பிடிச்சவங்களே, ஓட்டுடா ஓட்டு, வெற்றி, தேர்தல் முடிஞ்சிருச்சு. இன்னமும் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டவன் செத்து போனோம், அங்கே உள்ளவன் இஸ்லாமியர்கள் செத்து போட்டோம். என்னடா மனசு இது உங்களுக்கு?
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நினைக்கிறேன் ஈனப்பிறவிகளை பற்றி பேசி நேரத்தை தான் வேஸ்ட் பண்ணிட்டோம். வயநாட்டு மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம், அவர்கள் மீண்டெழ வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக நிற்போம். முடிந்தால் அந்த களத்தில் சென்று மக்களின் மீட்பு பணிகளில் நம்முடைய பங்களிப்பையும் செலுத்துவோம் என்று கூறி வருத்தத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.